தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பலகாரம்லாம் செஞ்சு காட்டுறீங்களான்னு கேட்டின போது நான் இந்த மகாராஷ்டிராவிலன்னு சொன்னேன். அங்கே தான் லக்ஷ்மி பூஜை பண்ணுறாங்கன்னு இல்லையா?
ஆமாம்.
அங்கே என்ன தீபாவளிக்கு பட்சணம் ஸ்பெஷலாக பண்ணுவாங்க?
அவங்க அடிக்கடி சக்கரை பாரான்னு ஒன்று பண்ணுவாங்க.
ஆ ஆ
ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்டியாக, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த சக்கர்பாரா செய்யறதுக்கு என்னெல்லாம் தேவையான பொருள்னா மைதா மாவு, சர்க்கரை, உப்பு, தண்ணி, நெய், எண்ணெய். ஒன்று அந்த உப்பு எடுங்க. எப்போதும் இனிப்பு பண்ணுற போது ஒரு சிட்டிகை தான் போடணும், உப்பு கரிச்சிரும். அப்புறம் நெய். சரி, இப்போ அடுத்து என்ன பண்ணணும்?
போதும். இதை துண்டு துண்டாக பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும்.
சரி, அவ்வளோதானே. இப்போ எண்ணெய் காஞ்செடுத்து கொஞ்சம் நெய் விட்டாக்க பூராவும் நெய்லேயே வறுத்த மாதிரி ஒரு வாசனை அடிக்குமா. இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வறுக்க வேண்டும். இது ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌனாக இருக்குது, கரெக்டா?
நல்லா இருக்கு.
இப்போ சர்க்கரை பாகு வைக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுப்போம். 2 டம்ளர் மைதா எடுத்தோம்ல, அப்போ 2 டம்ளர் சர்க்கரை.
ஆமாம்,
கெட்டி கம்பி பாகு வர வரைக்கும் அது கொதிக்கணும். இப்போ ஒரு தட்டில் விட்டாக்கா அது வெள்ளையாக ஆகணும். இப்போ இதில் இந்த பிஸ்கெட்டை போட்டு இது ஆற ஆற அப்படியே கெட்டியாயிடும். சர்க்கரை பாகு எல்லாத்து மேலேயும் ஒரு கோட்டிங் வந்துடுச்சு. அதுதான் இந்த கரண்டியை பார்த்தாலே தெரியும். இதில் வெள்ளையாக கோட்டிங் வந்துடுச்சுன்னா அதுதான் பதம். அப்பப்போ குலுக்கி விடணும். நல்லா ஆறணும். முதல்ல நீங்கள் வாயில் போட்டிங்கன்னா சொதக்குன்னு இருக்கும். நல்லா ஆறின பிறகு இந்த சக்கரை பாரியை அழகாக ஒரு தட்டில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். கறக்குங்குது நல்லா இப்படி வரணும். நல்லா வந்திருக்கு. சர்க்கரை போட்டு கொடுத்தேன், கரெக்டாக இருக்கா பாருங்கள். கரமுறன்னு சத்தம் கேட்குறது. Very good.
அமிர்தம்.